அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு பாலா பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ 2013, வெறும் 63,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை கஸ்டமர் அண்ணா பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ளை தான், ஆட்டோ தான் ஓட்டிங்கிறாரு. அவங்க பையனுக்கோசம் இந்த வண்டி எடுத்து கொடுக்குறாரு. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அதேமாரி அண்ணனுடைய பையன் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க சொன்னார். ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கிட்டோம். சென்னைக்கே டிஓ பண்ணி கொடுத்துறோம்னு சொல்லிட்டோம். அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்களா.
பாலா நாட்டம் வந்தோம். நல்லபடியாக நான் நினச்ச ரேட்டுக்கு வாங்கி கொடுத்து என்னை சந்தோஷமாக எங்களை முடிச்சு விட்டாரு. அவ்வளோதான்.
வண்டி எப்படிண்ணா இருக்கு?
வண்டி
எங்களுக்கு நிறைய நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. எதுவும் வந்து குறையும் சொல்ல முடியாது. எல்லாம் நல்லபடியாக திருப்தியாக பண்ணி கொடுத்துட்டாரு.
ஓகேண்ணா.
ஓகே சார், இந்த வண்டி கொடுத்தாச்சு. ஏன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நேற்று லோக்கல் கஸ்டமரே ஒருத்தர் வந்து கேட்டு போனார், ஈவினிங் வரேன்னு சொல்லிட்டு. அண்ணா அதுக்குள்ளே வந்து சென்னையில் வந்து எடுத்துட்டாரு. அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டே இருக்கும் சார். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு குவாலிட்டியாகவும் செம்ம குவாலிட்டியான வண்டிங்க நம்ம கொடுத்துட்டே இருப்போம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸுக்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.